பாஜகவிலிருந்து நமக்கு இப்பொழுது தேசிய செயலாளர் ஹெச் ராஜா அவர்கள் இணைப்பில் வந்திருக்கிறார். வணக்கம் சார், நேற்றைய அந்த அரசாணை குறித்து முதலில் உங்களுடைய கருத்து.
இங்கிலாந்து தேசத்துல பல மேற்கத்திய நாடுகள்ல வெஜிடேரியன் காங்கிரஸ்னு வச்சிருக்காங்க. நாம் ஏன் வந்து அசைவமே சாப்பிடக்கூடாது, அது உடம்புக்கு நல்லதே இல்லைன்னு பிரச்சாரம் பண்றதுக்கான அமைப்புகள் இருக்கு இந்த இதுல பிரிட்டன்ல. வழிபாட்டு உரிமையும் இதுவும் இதாகாது. எங்கேயாவது குர்ஆன்ல பசுமாடு கொன்னு சாப்பிடணும்னு இருக்குன்னு காட்டிடட்டும், நான் மன்னிப்பு கேட்டுட்டு இதை வாபஸ் வாங்க சொல்லி அரசாங்கத்தை கேட்கிறேன்னா இது எப்படி மத நம்பிக்கையாகும், மத வழிபாடாகும்? இங்க பாருங்க, எழுபது முஸ்லிம் நாடுகள்ல பன்றி வதைக்கு சட்டம் இருக்கா இல்லையா? Let us be straight. அப்ப அது அங்க செய்யலாம் சரின்னு சொன்னா இது இங்க செய்யலாம் சரிமா. விதண்டாவாதம் யாரா பண்ணா எஸ் செஞ்சிருக்கிறது சரி.
வெளிநாடுகளிலெல்லாம் இன்றைக்கு அசைவத்தை தவிர்க்கக்கூடிய கல்ச்சர் வளர்ந்து கொண்டிருக்கிறதுங்கிறாரு. இவர் எந்த நாட்டுக்கெல்லாம் போனாருன்னு தெரியல. நான் போயிருக்கிறேன், அமெரிக்கா சுத்தி இருக்கிறேன், கனடா சுத்தி இருக்கிறேன், பல மேலை நாடுகளில் சுத்தி இருக்கிறேன். எங்க போனாலும் மாட்டுக்கறி தான் அங்கெல்லாம். எவ்வளவு பெரிய ஷாப்பிங் மால் போனாலும் மாட்டுக்கறியை வகை வகையா ஸ்லைஸ் போட்டு வகை வகையா பேக்கிங் பண்ணி வச்சிருக்கிறாங்க பார்வைக்கு, விற்பனைக்கு. மாட்டுக்கறி உணவு தான் அங்கெல்லாம் பெரிய உணவே. அதுவும் குளிர் பிரதேசங்கள்ல மாட்டுக்கறி வந்து மிக முக்கியமான உணவாக இருக்கிறது. நீங்க நோபல் பரிசு பெற்ற சயின்டிஸ்ட் பட்டியெல்லாம் எடுத்து ஹெச் ராஜா அவர்களை பார்க்க சொல்லுங்க. அதுல வந்து தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு பேர் மாட்டுக்கறி சாப்பிடக்கூடியவர்கள். ஏதோ மாட்டுக்கறி இருப்பது வந்து உடம்பையே கெடுத்துரும், அது வந்து மூளையை மழுங்க வைக்கணும் என்பது போன்ற ஒரு ஒரு பிரச்சாரத்தில் அவங்க ஈடுபடுறாங்க. பெரிய பெரிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தியவர்களாம் மாட்டுக்கறி உணவக்கூடிய விஞ்ஞானிகளாகத்தான் இருக்கிறாங்க. மாட்டுக்கறி கல்ச்சர் என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் கல்ச்சர் அல்ல. அவர் சொன்னார், குரான்ல ஒரு வசனம் இருக்குதா எடுத்து காட்டுங்க, பசுவை கொல்லலான்னு வசனம் இருக்குதான்னு கேட்டார். மாட்டை கொல்லலான்னு வசனம் இருக்குதா, நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்னார். நான் என்ன கேட்கிறேன், இது வெறும் வெறும் முஸ்லிம்களுடைய பிரச்சனையாக சுருக்கி பார்ப்பதனுடைய விளைவு இது. இங்க இருக்கக்கூடிய கோயில்கள்ல வந்து பலியிடுறாங்களா இல்லையா? அது என்ன குரானின் வழிகாட்டுதெல்லாம் பள்ளி பலியிடுறாங்களா அவங்க? குரானின் வழிகாட்டுதல் முஸ்லீம்கள் பலியிடுறாங்கன்னா அது வேற. ஆனா இங்கே நாட்டினுடைய பெரும்பான்மை மக்களாக இருக்கக்கூடிய இந்து மக்கள் தங்களுடைய கோயில் விழாக்களில் தங்களுடைய நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவதற்கு மாடுகளை பலியிடுகிறார்களா இல்லையா? இன்னைக்கு அதற்கு சேர்த்து தானே இந்த சட்டம் ஆப்படிச்சிருக்குது. அப்ப இவர் யாருக்காக பேசுறாரு? இவர் இந்துக்களுக்காக பேசுறாரா யாருக்காக பேசுறாரு? இந்துக்களுக்காக பேசுவதற்காக இயக்கம் நடத்துகிறோம் சொல்லக்கூடியவங்க இந்து மக்களினுடைய மத வழிபாட்டினுடைய ஒரு கூறாகத்தானே இந்த மாடு பலியிடக்கூடிய விஷயம் இருக்குது. அப்ப இவர்கள் இந்துக்களுக்கும் எதிரானவர்கள். இதைத்தான் நாங்கள் தொடர்ந்து அம்பலப்படுத்திட்டு வர்றோம். இது ஏதோ முஸ்லிம்களுக்கு எதிரான சட்டம்னு சுருக்கி பார்க்க கூடாது. இது ஒட்டுமொத்த இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை மக்களுக்கு எதிரான சட்டம். அப்புறம் சொன்னார், இது மாடு இனங்கள் அழிந்து வருது, மாடுகளை காப்பாற்றுவதற்கு தான் இந்த சட்டம்னு. அதாவது அடிப்படையில ஒரு அம்சத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாடு என்பது எப்போது விற்பனைக்கு சந்தைக்கு வரும்? அது ஒரு கன்றா இருக்கும்போது வராது. தொண்ணூறு விழுக்காட்டுக்கு மேல அது கன்றாக இருக்கும்போது வராது. அந்த கன்றை வளர்த்து அவன் பால் கறக்க மட்டும் பால் கறந்து அதை விற்பனை செய்து அதன் மூலம் பொருளீட்டி ஒரு மாட்டை வாங்குவான். இதுதான் ஒரு இந்த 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 அடுக்குமுறை.
ஒரு விவசாயி ஒரு மாட்டை வளர்க்கிறான் என்றால் மாடு அவர் வளர்ப்பதாக சொல்றாரு, வளர்ப்பதாக போட்டோல போஸ்ட்லாம் கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு உண்மையிலே இந்த இந்த விஷயம் புரிஞ்சிருக்கிறான்னு தெரியல. அப்போ அந்த ஒரு ஒரு சுழற்சி முறையில் பொருளீட்டக்கூடிய ஒரு விஷயமா தான் ஒரு விவசாயிக்கு அந்த மாடு பயன்படுது. அதுல வந்து அவன் மாட்டை விற்பான். எப்போ விற்பான்னா அது அது பால் கறக்கிற அந்த தன்மை நின்ற பிறகு, அது அவனுக்கு பயன்படாது என்கிற நிலையில் அது வயதான பிறகு அதை விற்பான். அப்புறம் அவர் பேசும்போது இன்னொன்னு சொன்னாரு, அரபு நாடுகள்ல எல்லாம் வந்து பன்றிக்கு வந்து தடை இருக்குது அப்படின்னாரு. இவரை வர சொல்லுங்க, துபாய்க்கு நான் போய் காட்டுறேன். மிகப்பெரிய ஷாப்பிங் மால், அதுல இன்னும் சொல்ல போனா ஃபார் நான் முஸ்லிம்ஸ்னு போர்டோட அந்த முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு அவர்கள் விரும்பக்கூடிய உணவை கொடுக்கக்கூடிய நடைமுறை இன்றும் இருக்கிறது. எத்தனை அரபு நாடுகளை இவர் காட்டணும்னு சொல்லுங்க. அப்போ பொய்யை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். முதல்ல அதெல்லாம் ஒரு செக்யூலர் ஸ்டேட் கிடையாது. மத அடிப்படையிலே நாங்கள் ஆட்சி செய்கிறோம் என்று அறிவித்துக் கொண்டவர்கள், ஒரு மதத்தை தங்களுடைய ஆட்சியின் சட்டமாக ஏற்றுக்கொண்டவர்கள். இன்னும் சொல்லப்போனால் ஜனநாயக நாடே கிடையாது. மன்னராட்சி நடக்கக்கூடிய அரபு நாடுகளில் கூட நீங்க வந்து பன்றிக்கறிக்கென்று தனியாக அவர்கள் செக்ஷன் வைத்திருக்கிறார்கள். இது மன்னராட்சி நடக்கக்கூடிய நாடா? இது ஒரு குறிப்பிட்ட மதத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய நாடா? நீங்க எதை எதோட ஒப்பிடுறீங்க? அவங்க கூட அங்க கொடுக்குறான். இங்கே மக்களாட்சி நடைபெறக்கூடிய நாட்டில் செக்யூலர் ஸ்டேட்ல வந்து நீங்க ஒரு மதத்தின் அடிப்படையில் முடிவெடுப்பதை வந்து அப்படி எடுத்துட்டு அதையே முன்னுதாரணம் காட்டுவது, அரபு நாடுகளை முன்னுதாரணம் காட்டுவது மிக மோசடித்தனம்.